அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. முளைக்கட்டிய பச்சை பட்டாணி mealmaker gravy வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான முளைக்கட்டிய பச்சை பட்டாணி மீல் மேக்கர் ஊற வச்சு நான் பிழிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அன்னாச்சி பூ, பெரிய சீரகம், மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, கரம் மசாலா. நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் கிராம்பு, பட்டை, அன்னாச்சி பூ, ஏலக்காய், பெரிய சீரகம் எல்லாத்தையும் ஆட் பண்ணி எல்லாம் நல்லா புரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரைக்கும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அதுலேருந்து நமக்கு லைட்டாக இஞ்சியோட பச்சை வாசனைலாம் போன பிறகு நம்ம இதில் இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை நம்ம பேஸ்ட்டு கூட பண்ணி போட்டுக்கலாம். நம்ம விருப்பம் தான். தக்காளி நல்லா மசிகிற தட்டிக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம வச்சுருந்த முளை கட்டின பச்சை பட்டாணி, அதோட மீல் மேக்கர் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம மசாலாவோட எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சிம்மில் வச்சு தான் நம்ம செய்யணும். இப்போ பச்சை பட்டாணி ஆட் பண்ணியாச்சு, முளை கட்டினது. இப்போ அதோட மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம நல்லா மசாலாவோட எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். மசாலாவோட நம்ம வச்சுருந்த மீல் மேக்கர், பச்சை பட்டாணி, முளை கட்டினது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ நம்ம கிரேவிக்கு தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். நான் தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். நல்லா தண்ணி கொதிச்சு வந்த பிறகு நம்ம குக்கர் மூடி வச்சு முடிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ குக்கர் மூடி வச்சு மூடி நம்ம விசில் விட்டுக்கலாம். என்னோடய குக்கருக்கு ஏற்ற மாதிரி நான் விசில் விட்டுக்கிறேன். ஒரு ஆறு விசில் விட்டுருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. விசில் வந்த பிறகு காட்டுறேன். ஒரு ஆறு விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கிரேவி ரெடி ஆகி வந்துருச்சு. முளைக்கட்டின பச்சை பட்டாணி mealmaker gravy ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம மல்லியெல்லாம் தூவிக்கலாம். தூவிட்டு நம்ம இப்போ இது பூரியோட சப்பாத்தியோட எதோடையும் வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முளைக்கட்டின பச்சை பட்டாணி mealmaker gravy ரெடி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முளைக்கட்டின பச்சை பட்டாணி மீல் மேக்கர் கிரேவி ரெடி.